என்பது சம்பந்தமாகத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, முஸ்லிம்கள் வியாபார சமூகம் என்று எதை வச்சு சொல்றோம் தெரியுமா? நீங்க ஹதீஸை புரட்டி பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல ஒன்றாக வாழ்ந்த சஹாபாக்கள்ல பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அவர்களும் ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அவர்களும் ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க தெரியுமா? குன்னா தாஜிரீன் அலா அஹ்தி ரசூலில்லாஹ், நாங்க நபியுடைய காலத்தில் பிசினஸ் பண்ணக்கூடியவர்களாக இருந்தோம் அப்படின்றாங்க. அதே நேரத்தில் கதாதா ரஹிமஹுல்லாஹ் அவங்க புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி, கானல் கௌமு யத்தஜிரூன், கதாதான்னு சொல்லக்கூடிய தாபிஈ அவர் நபிகளாரை காணவில்லை, நபிகளாரோடு ஒன்றாக வாழவில்லை. ஆனால் நபிகளாரை நேரடியாக கண்டு இஸ்லாத்தை ஏற்று நபிகளாரோடு ஒன்றாக வாழ்ந்த சஹாபா சமூகத்தோடு ஒன்றாக வாழ்ந்தவர். அவர் என்ன சொல்றார் தெரியுமா? கானல் கௌமு யத்தஜிரூன், இந்த சஹாபா சமூகம் வியாபாரம் பண்ணக்கூடியவர்களாக இருந்தார்கள் அப்படின்றாங்க. அப்ப சில சஹாபாக்கள் நேரடியாகவே சொல்றாங்க, நாங்க ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல பிசினஸ் பண்ணினோம். சஹாபாக்களை கண்ட தாபியங்கள் சொல்றாங்க, இந்த சஹாபா சமூகம் வியாபாரிகளாக இருந்தார்கள் என்று. அதே மாதிரி நீங்க சூரத்துல் ஜும்ஆவுல பாருங்க பாப்போம், நபிகளார் ஹுத்துபா பிரசங்கம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று பிசினஸ் உடைய பொருட்கள் எல்லாம் வந்து இறங்குகிறது. இதை சஹாபாக்கள் கண்ட உடனேயே ஹுத்துபாவை விட்டுட்டு எழுப்பிட்டு போயிட்டாங்க, ஜும்மாவிலிருந்து எழுப்பிட்டு போயிட்டாங்க. வெறுமனே பன்னெண்டு பேர் மட்டும்தான் பேலன்ஸ் ஆகி நின்றாங்க. ஒரு சப்ஜெக்ட் நடக்குது. அப்பதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன் வசனம் இறக்குறான். எப்படி? ஜும்ஆவுடைய நேரத்துல வந்து பிசினஸ் பண்ணுவது தடை, வியாபாரம் பண்றது கூடாது. வதருல் பை, தொழுகைக்கு அழைக்கப்பட்டா நீங்க பள்ளிக்கு போயிடணும், பிசினஸ் விட்டுறணும் என்ற குர்ஆன் வசனம் இறங்குது. நீங்க எழுப்பி போனீங்க பாருங்க, வியாபார பொருட்கள் வந்த உடனேயே நீங்க அல்லாஹ்வுடைய மாளிகையில் இருந்து நீங்க எழுப்பி போனீங்க தானே. வத்தரகூக காயிமா, நபிகளார் நின்ற நிற்படத்தில் ஹுத்பா செய்து கொண்டிருக்கிறார்கள். பிசினஸ் உடைய ப்ரொடக்ஷன் எல்லாம் வந்த உடனே எழுப்பி போயிட்டாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா குர்ஆன் தெளிவாக சொல்றான், எல்லாரும் உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க இல்லையா? நபியை நீங்கள் சொல்லுங்கள், மா இந்தல்லாஹி கைருன் மினல் லஹ்வி வ மினத் திஜாரா, பிசினஸ்ல இருக்கிற ஹைரை விடவும் அல்லாஹ்விடத்திலிருந்து கிடைக்கிற நலவுகள் உங்களுக்கு கூட இருக்குது அப்படின்னு குர்ஆன் வசனம் எல்லாம் இறங்குது. அப்ப இந்த சம்பவம் எதை காட்டுது? நபியுடைய காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்களில் அதிகமானவர்கள் பிசினஸ் பண்றவங்களாக இருந்தாங்க. அப்ப எங்க முஸ்லிம் சமூகத்துக்கு வியாபாரம் சம்பந்தப்பட்ட பெரிய வரலாறு இருக்கிறது, பெரிய ஒரு வரலாறு இருக்கிறது. இவ்வளவு வரலாறு உள்ள இந்த சமூகத்தில் வாழுகின்ற நானும் நீங்களும் இன்றைக்கு பிசினஸ் பண்றோம். அப்ப நாங்க பிசினஸ் பண்றதுக்கு ரோல் மாடலாக யார் எடுக்கணும்? வியாபாரத்தினுடைய சட்டத்திட்டங்களை யார்கிட்ட படிக்கணும்? குர்ஆனிலிருந்து படிக்கணும், நபிகளாருடைய வாழ்க்கையிலிருந்து படிக்கணும். ரசூலுல்லாஹோடு ஒன்றாக வாழ்ந்த சஹாபாக்கள் ஒரு வியாபாரத்தை செய்கின்ற நிலைமையில் நபிகளார் அதை அங்கீகரிச்சிருந்தா அதிலிருந்து படிக்கணும். அதனால தான் சகோதரர்களை திரும்ப திரும்ப நான் ஞாபகப்படுத்துறேன், ஹதீஸ் கிரந்தங்கள் ஏராளமாக இருந்தாலும் நாங்க எல்லாரும் பரிச்சயமாக அடிக்கொரு முறை பார்க்கிற ஒரு கிரந்தம் தான் சஹீஹுல் புகாரி.
சஹீஹுல் புகாரி. இந்த சஹீஹுல் புகாரி ஹதீஸ் கிரந்தத்துல மாத்திரம் இஸ்லாமிய வியாபாரம் சம்பந்தமாக கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி மூன்று ஹதீசுகள் இருக்கின்றன. எத்தனை ஹதீசுகள்? நூத்தி தொண்ணூத்தி மூணு ஹதீசுகள் பிசினஸ் சம்பந்தமாக இருக்குது. ஆனா நாங்க இன்னைக்கு பெரிய வியாபாரிகள், எங்களுக்கு எத்தனை ஹதீஸ் தெரியும்? யோசிச்சு பாருங்க பாப்போம். எங்களுக்கு ஹதீசுகள் நூத்தி தொண்ணூத்தி மூன்றுல ஆக குறைஞ்சது ஒரு மூன்று நாலு ஹதீஸாவது தெரியுமான்னு கேட்கிறேன். இது யாரையும் குறை சொல்வதற்காக அல்ல. இன்றைக்கு கேள்விப்படுகின்ற பல இடங்களிலே முஸ்லிம் வியாபாரிகள் தங்களுடைய நம்பிக்கை தன்மையை, நம்பகத்தன்மையை குறைத்துக் கொண்டு போகிறார்கள். ஒரு செக் கொண்டு கொடுத்தா டைமுக்கு பாஸ் ஆகுறது இல்லை. கால் பண்றாங்க, நீங்க தந்த Cheque Return ஆவிச்சு என்ன செய்யறதுக்கு? ஒரு வார்த்தையில பதட்டம் கூட இல்ல, பாடி லாங்குவேஜ்ல டென்ஷன் கூட இல்ல. அப்படியா Cheque Return ஆகி இருக்குதா? சரி, இன்னொரு கிழமையில நான் இன்னொரு செக் எழுதி தாரனே. அடே, கொடுத்த வாக்கு நீ நிறைவேற்றல, கொடுத்த செக்கை வந்து நேரத்துக்கு பாஸ் பண்ணல. இன்னைக்கு சர்வசாதாரணமாக இருக்குது, நாங்க பதறி போறோம். கொடுத்த செக் ஒன்று இன்னைக்கு அதாவது பவுன்ஸ் ஆவியாச்சு, Cheque Return ஆவிச்சு, தடுமாறுறோம். செக்கை தந்தவங்கள்ட்ட போய் நீங்க தந்த Cheque Return நான் இன்னும் உங்களை நம்பி இன்னொருத்தர் கொடுத்துட்டு அவன் கால் பண்ணி ஏசுறான் என்று சொன்னா, அப்படியா சரியாப்பா ரிட்டர்ன் என்ன, நான் வார கிழமைக்கு இன்னொரு செக்கை போட்டு தாரேன் சிம்பிளாக சொல்லி முடிக்கிறார். நம்பகத்தன்மைக்கு உதாரணமாக எங்களுக்கு முன்னோர்கள் நிறைய பேர் இஸ்லாமிய வியாபாரம் எப்படி என்று காட்டி தந்திருக்கிறார்கள். இதெல்லாத்தையும் ஒரு பக்கமாக வைத்துவிட்டு பஜார் போற போக்குல நாங்களும் போக தொடங்கினோம். சகோதரர்களே, ஒரு விஷயத்தை நம்ம மிக கவனமாக இருக்கணும். எங்கட வியாபாரத்துல எல்லாம் பரக்கத்தை தரமாட்டான். எங்களை பத்தி நம்பிக்கை சமூகத்தை விட்டு இல்லாமல் போகணும்னு வைங்க. இன்னைக்கு நாங்க சந்தோஷப்படுறோம், இலங்கையில் முஸ்லிம்கள் இருபது லட்சம் பேர் வாழ்றாங்கன்னா பெர்சன்டேஜ் படி பாத்தீங்கன்னா பெர்சன்டேஜ் படி பாத்தீங்கன்னா மாற்று மத சகோதரர்களை விடவும் வியாபாரத்துல முன்னணியில நம்ம தான் இருக்கிறோம். நம்ம இலக்கத்துல குறைவாக இருந்தாலும் பெர்சன்டேஜ் படி பார்த்தா நம்ம தான் ஃபர்ஸ்டுக்கு இருக்கிறோம்.